இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விசுவாசம் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் மற்றும் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். இவர்கள் கிறிஸ்துவின் சாட்சிகளை தங்களுக்குள்ளே வைத்திருக்கிறார்கள் என்று 10ஆம் வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். கடந்த நாளிலே நாம் தியானித்த பொழுது, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் தங்கள் ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்து விட்டார்கள். இயேசுவே வழி என்று சொல்லி அவரை பின்தொடர்கிற அனுபவத்தை பெற்றிருக்கிறார்கள் என்பதை நாம் தியானித்தோம். இந்த நாளிலும் இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி என்று வேதம் சொல்லுகிறது. மீண்டும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை ரட்சிப்பதற்காக, மனுக்குலத்தை ரட்சிப்பதற்காக, உலகத்திலே ஒரு மீட்பை உண்டு பண்ணும்படியாக, அது மாத்திரமல்ல, உலகத்திலே அநேகரை தம்முடையவர்களாக மாற்றிவிடும்படியாக அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அந்த விசுவாசம் நமக்குள்ளே பலமாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்குள்ளே அனுப்பினார் என்ற விசுவாசம். இதை பரிசுத்த யோவான் சொல்லுகிறார். 1ஆம் அதிகாரம் 14ஆம் வார்த்தையிலே, அந்த வார்த்தை மாம்சமாகி, பிதாவாகிய தேவன் இந்த உலகம் மீட்கப்படும்படியாய், உலகம் பாவத்திலிருந்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாய் அவர் மனு உருவானார் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே தான் வேதம் சொல்லுகிறது, அந்த வார்த்தையை மாம்சமாகி. கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள் வாசம் பண்ணினார் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையிலே தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாயிருந்தது என்று நாம் வசனத்திலே இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவானவர் தேவனுடைய குமாரன் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். அந்த விசுவாசம் நமக்குள்ளே பலமாய் காணப்படுகின்ற பொழுது மெய்யாகவே நாம் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக காணப்படுவோம். உலகம் என்பது மாம்ச சிந்தை அல்லது மாம்ச செயல்பாடுகளை குறிக்கிறது, என்னுடைய சுய விருப்பத்தை நிறைவேற்றுவதை குறிக்கிறது. ஆனால் நான் இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிற அனுபவத்திலே என்னுடைய சுய விருப்பத்தை நான் நிறைவேற்றாமல் தேவனுடைய சித்தம், தேவனுடைய விருப்பம் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அதை குறித்து தெளிவுள்ளவர்களாக நம்முடைய வாழ்க்கையிலே இயேசுவுக்கு பின் சென்று நடக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பலமாய் பெற்றுக்கொள்ளுவோம். எனவேதான் 10ஆம் வார்த்தை சொல்கிறது, தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் அந்த சாட்சியை தனக்குள்ளே கொண்டிருக்கிறான் என்று வேதத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். நல்ல ஒரு உதாரணம் ஆதி திருச்சபை, முதலாவது திருச்சபை. அந்த திருச்சபையிலே ரட்சிக்கப்பட்டவர்கள் ஆண்டவருடைய வல்லமையை பெறும்படியாய் காத்திருந்தார்கள். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டார்கள். பற்பல பாஷைகளை பேசினார்கள். அவர்கள் பிதாவும் குமாரனும் ஒன்றாயிருக்கிற அந்த நிகழ்வை, அந்த அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்பட்டார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், நாங்கள் ஒன்றாயிருப்பது போல நீங்களும் ஒன்றாயிருங்கள் என்ற வார்த்தை முதலாவது திருச்சபையிலே பலமாய் காணப்பட்டது. எனவேதான் அவர்கள் எல்லாரையும் நேசித்தார்கள். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் திருச்சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய விசுவாசியே, இதிலே நாம் குறைவுபட்டவர்களாக காணப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் விசுவாசி என்று சொல்லுகிறோம். ஆனால் அந்த இயேசு கிறிஸ்துவை நமக்குள்ளே வைத்து நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்ற அந்த அனுபவத்திலே நாம் நிறைந்து பலத்த சாட்சி உடையவர்களாக காணப்படுகின்ற பொழுது உங்களை காண்போர் உங்களிலே இயேசுவை பார்ப்பார்கள். அவர்களும் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள். ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த அன்பு அல்லது ஆவியின் கனியோ அன்பு என்ற வார்த்தை நமக்குள்ளே பலமாய் காணப்படும். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படும். எனவே அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகின்ற பொழுது, இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனை அன்றி உலகத்தை ஜெயித்தவன் யார்? தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் அந்த சாட்சியை தனக்குள்ளே கொண்டிருக்கிறான். அவ்விதமான சாட்சி நமக்கு காணப்படட்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். பிதா உங்களை பார்க்கின்ற பொழுது மிகவும் சந்தோஷப்படுவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.